வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தலாவையில் பயங்கர பேருந்து விபத்து, 6 பேர் உயிரிழப்பு, மாணவர்கள் உள்ளிட்ட பலர் காயம். போதைப் பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களை மீட்க 300 பேருக்கு விசேட பயிற்சி. சண்டீராக ஆட்சிக்கு வந்து பின்கதவு வழியாக தப்பித்து ஓடிய கோட்டாபய சாமர சம்பத் பகிரங்கம். டிஜிட்டல் மயமாக போகும் சுகாதார சேவை புதிய புரட்சி ஆரம்பம். உயர்தர பரீட்சையொட்டி விசேட போக்குவரத்து சேவைகள் ஏற்பாடு. ஜாலில் மதுபோதையில் வெடித்த குழு மோதல், 5 படுகாயம். ஊடகவியலாளர் இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்டமை உறுதி, ஸ்ரீநேசன் எம்பி சபையில் ஆவேசம். காலி சிறைக்குள் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அனுபவிக்கும் ஆடம்பர வாழ்க்கை. கடும் மின்னல் தாக்கும் இலங்கை மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. ஜாலின் முக்கிய பகுதியில் தாளிறங்கிய வீதி, ஆபத்தான நிலையில் பயணிக்கும் மக்கள். உயர்தர பரீட்சைக்கு தயாரான மாணவி உயிரிழப்பு, அதிர்ச்சியில் பெற்றோர். அனுராதபுரம் தலாவு ஜெயகங்கா சந்தி பகுதியில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சுமார் 40 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் தம்புத்தேகம மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருளுக்கு அடிமையான இளைஞர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் நோக்குடன் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்க ஆலோசகர்களை நியமிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் 300 ஆலோசகர்களுக்கு விசேட பயிற்சி வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த மறுவாழ்வு திட்டத்திற்காக தொண்டர் சேவையாளர்களை கொண்டு ஆலோசகர்கள் பயன்படுத்தப்பட உள்ளனர். தற்போது 750 பேர்களை கொண்டு ஆலோசகர்களின் தொண்டர் சேவை குழு ஒன்று இதற்கு தயாராக உள்ளது. இவர்களில் சுமார் 300 பேர் தேவைப்படும் நேரங்களில் மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்காக ஆலோசனை வழங்க ஈடுபடுத்தப்படுவார்கள். இவ்வாறு ஈடுபடுத்தப்படும் நபர்களுக்கு சில சலுகைகள் அல்லது கொடுப்பனவு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர்களில் ஒரு பகுதியினருக்கு மறுவாழ்வு அளிக்கப்படும் என்றும் மற்றவர்கள் அவர்களின் நிலையை பொறுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும் இளைஞர்களின் பெற்றோர்களையும் அழைத்து ஆலோசகர்களுடன் கலந்துரையாடிய பின்னரே மறுவாழ்வு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
சண்டியராக ஆட்சிக்கு வந்து கோட்டபாய ராஜபக்ஷ பின்கதவு வழியாக தப்பித்து படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேற நேரிட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயற்பாடுகளை குழப்ப முயற்சிப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். வியாபாரங்கள் பற்றி எந்தவித புரிதலுமின்றி அமைச்சர் தீர்மானங்களை எடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வேதியியல் கருவேப்பிலை கட்டு ஒன்றை எனும் விற்பனை செய்த அனுபவம் தமக்கு உண்டு. மக்கள் எதிர்ப்பு வெளியிடும் திட்டங்களை நாம் முன்னெடுப்பது பொருத்தமற்றது. இந்த சந்தர்ப்பங்களில் கௌரவத்தை பார்க்காது 1-2 அடிகள் பின்வாங்குவதில் பிழை இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். பலம் பொருந்திய சண்டியர் என ஆட்சிப்படமேறிய கோட்டாபாய பின்கதவு வழியாக தப்பி செல்ல நேரிட்டதை நினைவுபடுத்துவதாக சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் இலவச சுகாதார சேவையை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதற்காக சுகாதார மற்றும் பொது ஊடக அமைச்சு வழிகாட்டுதல் குழு ஒன்றை ஸ்தாபித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த 10 ஆண்டுகளுக்கான தேசிய சுகாதார கொள்கைக்கு அமைய டிஜிட்டல் மயமாக்கலுக்கான ஒரு மூலோபாய கட்டமைப்பை உருவாக்குவது குறித்து சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் தலைமையில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. குறுகிய மற்றும் நீண்டகால திட்டங்கள், உள்கட்டமைப்பு மேம்பாடு, சர்வதேச திட்டங்கள், மனிதவள அபிவிருத்தி ஆகியவை முக்கியமாக பரிசீலிக்கப்பட்டன. இக்கலந்துரையாடலில் பிரதி அமைச்சர்களான கன்சக விஜயமுனி, எரங்க வீரரத்ன மற்றும் ஜனாதிபதியின் டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கான சிரேஷ்ட ஆலோசகர் கன்ஸ் விஜயசூரி ஆகியோரும் கலந்து கொண்டனர். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையொட்டி விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
பரீட்சை காலங்களில் மாணவர்கள் மற்றும் ஊழியர்களின் போக்குவரத்து தேவைகளை எளிதாக்கும் வகையில் இன்று முதல் பரீட்சை முடிவடையும் வரை விசேட போக்குவரத்து சேவைகள் நடைமுறைப்படுத்தும் என இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் DHRD Chandrasiri தெரிவித்தார். இதேவேளை அனைத்து திட்டமிடப்பட்ட ரயில் சேவைகளும் இன்று வழக்கம் போல் இயங்கும் என்று ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை காலத்தில் எந்தவிதமான தாமதமோ அல்லது ரத்துகளோ இல்லாமல் ரயில் சேவைகள் சீராக இயங்குவதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கும்பலான் சந்தையில் நேற்றிரவு இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இரண்டு குழுவினருக்கு இடையே நேற்றைய தினம் குப்புளான் சந்தியில் மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தனர். குறித்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர்.
ஊடகவியலாளர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பல வாக்குமூலங்களும் ஆதாரங்களும் தானாகவே கிடைக்கப்பெற்றுள்ளன. அதனை வைத்துக் கொண்டு இந்த அரசாங்கம் விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட உரையில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றிருந்தன. மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று கிருஷாந்தி சுண்டிக்குழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர், விடுதலை புலிகளின் ஊடகர், அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்குமூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசைப்பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் கபில கெந்தவிதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு ஜெகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வெள்ளைக்கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார். அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறிமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும். இது உங்களுடைய அரசாங்கத்தின், என்பிபி அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது. இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன்.
காலி சிறைச்சாலைக்குள் இரு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்துவதுடன் ஆடம்பர வாழ்க்கையும் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காலி சிறையின் துறைத் தலைவர் என்னாயவுக்கு பணம் செலுத்தி அந்த சிறையின் சீசல் பிரிவில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் எண் 2128 மாதரகே ஜனித் நிர்மல மற்றும் லக்துவாகந்தி சுஜித் பிரசன்ன ஆகியோர் இதுவரை சிறைக்குள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருகின்றனர். அத்துடன் ஆடம்பர வாழ்க்கையையும் நடத்தி வருகின்றனர். அவர்கள் தொலைபேசிகளை பயன்படுத்தும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இந்த காணொலிகள் ஒரு மாதத்திற்கு முன்பே புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்டிருந்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையையும் எடுக்கப்படவில்லை என தெரிய வருகின்றது. இதையடுத்து தகவல் வழங்கியவர்கள் நேற்றைய தினம் இந்த வீடியோக்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என தகவல் வழங்கியவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இது தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் இன்று பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
5 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் 17 மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று இரவு 11 மணி வரை அமுலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி வடக்கு தம்பான் பகுதியில் வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றது.
இதனால் போக்குவரத்துக்கு ஒரு வழிப்பாதை மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக போக்குவரத்தில் நெரிசல் நிலை காணப்படுவதுடன் விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையால் வரணி பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகத்திற்காக நிலத்தின் கீழ் நீர்க்குழாய்கள் பொருத்தும் வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் வரணி வடக்கு தம்பான் வாழைத்தோட்டம் பகுதியில் நீர்க்குழாய் பொருத்துவதற்காக கொடிகாமம் பருத்தித்துறை வீதியோரமாக அமைந்துள்ள குளத்தின் கரையோரமாக JCB இயந்திரம் கொண்டு கிடங்கு வெட்ட முற்பட்ட போதே வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் உள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியை உடனடியாக சீர் செய்து வீதியை பாதுகாக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பிரதேச மக்கள் அவசர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை விசேட வைத்திய நிபுணரான சமல் சஞ்சீவ கடுமையாக விமர்சித்துள்ளார்.
குறித்த பாதீட்டில் விலங்கு நலனுக்கு கணிசமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டின் வைத்திய நிபுணர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாதீட்டு திட்டத்தில் நாய்கள் உள்ளிட்ட விலங்குகளின் நலனுக்காக பெரிய அளவிலான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இளம் வைத்தியர்கள் மற்றும் நிபுணர்களை நாட்டில் தக்க வைத்துக் கொள்ளவோ அல்லது அவர்களை ஊக்குவிப்பதற்கோ எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை என வைத்தியர் சஞ்சீவ விமர்சித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் முதன்மை சுகாதார சேவைகளை சர்வதேச மட்டத்தில் பேணுவதற்காக கிராமப்புற மருத்துவமனைகள் முதல் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வரை ஆயிரக்கணக்கான சுகாதார வல்லுநர்கள் இரவும் பகலும் அயராது உழைத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இம்முறை அவர்களின் நலனுக்காக எந்தவித விசேட கவனமும் செலுத்தப்படாமை வருந்தத்தக்கது என அவர் தெரிவித்தார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் உயிரியல் பிரிவுக்கு தோற்றவிருந்த மாணவி ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார்.
தம்புள்ளை இகல இரவுல பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய தருஷி சாமோதி என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் நேற்றிரவு தனது அறையில் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாகவும் இன்று அதிகாலை அவர் கண்விழிக்காததால் பெற்றோர் சென்று பார்த்தபோது அவர் அறையில் உணர்வு இழந்த நிலையில் இருந்ததை கண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்கள் உடனடியாக அவரை தம்புள்ளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். வைத்தியர்கள் அவரை பரிசோதித்த போது வைத்தியசாலைக்கு கொண்டு வருவதற்கு முன்னரே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் தம்புள்ளை போலீசார் மாணவியின் வீட்டுக்கு சென்று சோதனை நடத்தியதாகவும் சந்தேகப்படும்படியான எதுவும் அங்கு கண்டறியப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் மாணவியின் மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர். தம்புள்ளை போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டு இந்திய மீனவர்கள் 29 பேரில் 26 மீனவர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் மூவருக்கு 6 மாத கட்டாய சிறை தண்டனையும் விதித்து ஊர்காவற்றுறை நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
செப்டம்பர் 28 மற்றும் அக்டோபர் 9ஆம் திகதிகளில் இரு படகுகளுடன் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 29 இந்திய மீனவர்களின் வழக்கு இன்று ஊர்காவற்றுறை நீதிமன்றில் இடம்பெற்றது. இதன்போது சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் மீனவர்கள் மன்றிற்கு அழைத்து வரப்பட்டனர். வழக்கினை ஆராய்ந்த நீதவான் நளினி சுபாஸ்கரன் 26 மீனவர்களுக்கு 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட 2 வருட சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார். அத்துடன் இரு படகுகளின் ஓட்டிகளுக்கும் ஒரு படகு உரிமையாளருக்கும் 6 மாத கட்டாய சிறை தண்டனையும் ஒவ்வொருவருக்கும் தலா 4 மில்லியன் அபராத தொகையும் செலுத்துமாறும் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் 3 மாதங்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டது.
கந்தளாய் நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் நூதன முறையில் தங்க நகைகளை திருடி சென்றதாக சந்தேகிக்கப்படும் பெண் ஒருவர் நேற்று முன்தினம் மீண்டும் அதே பகுதியில் நடமாடிய போது கையும் களவுமாக பிடிபட்டு கந்தளாய் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார்.
கடந்த மாதம் 28ஆம் திகதி கந்தளாய் நகரில் அமைந்துள்ள ஒரு நகைக்கடைக்குள் குறித்த பெண் நுழைந்துள்ளார். நகை பார்ப்பது போல கடை உரிமையாளரின் கவனத்தை திசை திருப்பிவிட்டு வாயில் மறைத்து வைத்திருந்த போலி தங்க மோதிரத்தை காட்சி பெட்டியில் வைத்துள்ளார். அதே சமயம் பெட்டியில் இருந்த உண்மையான தங்க மோதிரத்தை எடுத்து மறைத்துள்ளார். மேலும் ஒரு தங்க மோதிரம் மற்றும் காதுப்பு ஜோடி ஒன்றை தேர்ந்தெடுத்து 2000 ரூபாய் முற்பணம் மட்டும் கொடுத்துள்ளார். மீதி பணத்துடன் பின்னர் வந்து எடுத்துச் செல்கிறேன், இவற்றை தனியாக வைத்திருங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதேபோல தம்பலகாமம் முள்ளிப்பொத்தனை நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றிலும் இதே தந்திரத்தை கையாண்டுள்ளார். இந்த கொள்ளை சம்பவங்களில் 3,95,000 ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் திருடப்பட்டதாக கந்தளாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண் சென்ற பிறகு மோதிரம் குறித்து சந்தேகம் ஏற்பட்ட கடை உரிமையாளர் அதனை பரிசோதனை செய்த போது அது போலி மோதிரம் என்றும் உண்மையான தங்கம் திருடப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அதே பெண் மற்றும் அவருடன் மற்றொரு பெண் கந்தளாய் நகரில் உள்ள வேறொரு நகை கடைக்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடுவதை பொதுமக்கள் கவனித்துள்ளனர். தகவல் கிடைத்த கடை உரிமையாளர் உடனடியாக அங்கு சென்று பொதுமக்களின் உதவியுடன் குறித்த பெண்ணை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீசாரின் ஆரம்ப விசாரணையில் கைது செய்யப்பட்ட இந்த 2 பெண்களும் இதற்கு முன்னரும் பல நகைக்கடை திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் காரைநகர் மாப்பாண ஊரினை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராசா பொன்ராசா அவர்கள் 8/11/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பூம்பந்தலை பிறப்பிடமாகவும் நாவலப்பிட்டி காங்கேசன்துறை ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு சுப்பிரமணியம் திருநாவுக்கரசு அவர்கள் 8/11/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் ஆவரங்காலை பிறப்பிடமாகவும் கம்பளை மற்றும் கொக்குவில் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த சிவஸ்ரீ பரமேஸ்வர பத்மநாத குருக்கள் அவர்கள் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொக்குவிலில் சிவபதமடைந்தார். யாழ்ப்பாணம் வதிரி அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் மாப்புலவு வீதி வதிரி கரவெட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ராஜராஜேஸ்வரி ராசரட்னம் அவர்கள் 7/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.